சுவாமி பரமேஸ்வரா.
சாமி சாப்பிட சொல்லுங்க. ஏய் சாப்பிடா.
சாப்பாடு சாப்பாடு.
ஏய் சாப்பிடுறா.
பைத்தியம்.
டேய் டேய் பெருமைத்தியம் சாப்பிடு. ஏய் ஏய் இருடா, டேய் இருடா. டேய் பெருமைத்தியம் தின்றா.
போடா போடா புண்ட பைத்தியம்,
போடா கேன குதி தின்றா சீக்கிரம்.
போடா குண்டு பைத்தியம், போடா.
அது எனக்கு பைத்தியமா தாண்டா இருக்குது.
ஏய் ஊதிக்காரா, என்னடா உம்பல,
கமலா. ஏய் யாரு ஓப்பல கபடி சோறு அப்படி சொல்றா.
என்னடா தோக்கறா, போடா பைத்தியம்.
இவனுக்கு பைத்தியம் முடிச்சா முடியுது கருமாதி தொல்லை தாங்கல.
ஐயா புத்திசாலியே, ஐயா புத்திசாலியே,
ஏண்டா பைத்தியக்கார குட்டிய,
தேவையா உனக்கு?
டேய், துணியை மூணு சாப்பிட்றேன், உன்னை கீழ் பார்க்க அனுப்பிட்டேன்.
போடா பைத்தியக்காரா.
ஆமாடா, உன்னை நம்பி வந்தவன் பைத்தியக்கார குடிச்சான்டா.
ஏய் உனக்கு சோறு சோறு வேணாம்
சுவாமி அறிவாளி, அறிவாளி.
ஏய் ஏய் அறிவாளி தான் சொல்லு, 3 தரம் சொல்லு.
அப்படி
சொல்லி தொலைச்சு விடுங்க.
அறிவாளி, அறிவாளி, அறிவாளி. உங்களுக்காக நல்ல ஒரு சாதம் எல்லாம் இருக்குது.
என்ன சுவாமி?
அமர்ந்து சாப்பிட்டால் பசி தீரும் அல்லவா?
அது பைத்தியக்காரி சாப்பிட்டுமா?
சாப்பிடுங்க. ஏய் தின்றா பைத்தியக்காரா.
சாப்பிடுங்கள். இரண்டு மாலை தான் ஐந்தான் கண்ணராயன்.
சாப்பிடுதெல்லாம் போதும்டா.
உப்பு வந்து வாழான் கண்ணராஜன். அவன் உப்பு வாசனை தானும் கொண்டான்.
பார்வதி, ஏனடி சோர்ந்த முகத்தோடு இருக்கிறாய்?
மன்னா,
அடடா
பார்வதி,
தூர்வாச சாபத்தினால் பிரம்மனுடைய சிரமறக்க பித்து பிடித்து சாதம் பசின்னு சொல்லி சுடுகாடு மையானம் என்று தோடி
டேய் இங்கடா அப்பா பைத்தியக்காரா,
சாப்பாடு
பார்வதி, என்னடி எனக்கு போய் பைத்தியம் முடிச்சிச்சா? ஏய், அடி நான் படி இறங்க போகணும், நேரம் ஆகுது, வாடி போலாம்.
உனக்கு பிடிச்ச பைத்தியம் செட்டுக்கே பிடிச்சிக்கிட்டா பைத்தியம்.
சரி சரி, இங்க ஒருத்தர் இருக்கிற ஞாபகம் இருக்குதா இல்ல?
மைத்துனா, மைத்துனா,
இப்பதான் பாக்குறேன்.
ஏண்டி உங்க அண்ணா வந்திருக்காரு பாக்கல? ஏண்டி
பண்ணனாலதான் பைத்தியமே நீங்கிச்சு.
உமா,
அப்பா என்னது ஞாபகம் இருக்குதா?
நந்தி,
ஐயோ இப்பதான் கரெக்டா இருக்கிற அப்பா.
நந்தி, ஏய்
கீழ் பார்க்கும் போய் இப்பதான் மேல் பார்க்கப்பா. அப்பா நல்லா இருக்கிறப்பா, இப்பதான் சுகமா இருக்கிற.
நந்தி, என்ன உனக்கு பைத்தியம் ஏதாகி விட்டதா?
அப்பா ஐயோ நான் தான் பைத்தியக்கார புதி சாமி. இவ்வளவு நேரம் நீ நல்லா இருந்த, இப்ப என்ன பைத்தியமாக்கி விட்டு போயிரு.
பார்வதி, ஏனடி கலங்குகிறாய்?
சுவாமி,
உண்மைதான் பரமா.
மைத்துனா, என்னாச்சு?
மைத்துனா, பிரம்மன் சிரத்தை அறுத்து பித்து பிடித்து சுத்திக் கொண்டிருந்தாய்.
யாரடி? நானா?
ஆமா சுவாமி, ஆமா
சரி
கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக என்னை கூட வாடா போட என்றாய்.
மைத்துனா, மைத்துனா, தவறாக நினைக்காதீர்.
பரவாயில்லை,
நான் பரமனுக்கு பைத்தியமா? இந்த உலகம் ஏற்குமா? இந்த பூமி ஏற்குமா? சரி, உண்மையா?
ஆனால் உண்மை உண்மைதான்.
பரமேஸ்வரா, அந்த பிரம்மனுடைய சிரத்தை அரித்தீரே, அதற்கு பின்பு உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கிறதா?
உண்மைதான். பெருமை செருசா அறுத்தா அது மட்டும்தான் தெரியும், அதுக்கு மேல ஒண்ணு தெரியாது.
அதுக்கப்புறம் பட்ட படகோலை எங்களுக்கு தான் தெரியும்.
அப்படியா?
பிரம்மனுடைய ஐந்தாவது சிரத்தை அறுத்த நீங்கள் இந்த அருணகிரிநாதன் பித்து பிடித்து திரிந்தான்.
சரி.
தேவரூர் அனைவரும் முத்து பிடித்து திரிந்தார்கள்.
பார்வதா, இதனால வாடி கலங்கிக்கிட்டு இருக்கிற.
சுவாமி,
ஸ்ரீமந்த
ஆமா,
சரி
நாராயணாகப்பட்டவர் உங்களுக்கு ரத்த கபாலமிட்டு
உலக மக்கள் எல்லாம் உன்னை பார்த்து ஒரு பரமனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டு பித்தனை பிடித்தது உன்னை பார்த்து இழிவாக பேசுகிறார் சுவாமி.
சுவாமி,
அப்படியா?
மைத்துனா போனால் போகட்டும், அனைத்தையும் நான் மன்னித்து விட்டேன்.
சரி
உங்களுடைய பைத்தியமானது தெளிந்தது.
இங்க பாருங்க பிரம்ம.
பார்வதி, நாம் இருவரும் படியலுக்கு போக வேண்டும் அல்லவா?
கணவனும் மனைவி ஒன்று சேர்ந்தீர்கள். வேண்டாம்,
ஆண்டி போல 100 ஆண்டி எதிர்பார்த்து கொண்டிருப்பான்,
ஆமாங்க, ஆமாண்டா பாத்துக்கிட்டாங்க.
பணத்துக்காக பார்ப்பான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனாலே வேற எங்கேயாவது நான் போயிட்டு வரேன், இன்னைக்கு ஒரு பொழுது விடக்கூடாதான்னு சொன்னான். பணத்துக்காக நாயாக அலைகிறான். அவனுக்கு படியளக்கிறேன் தேவி.
ஆகட்டும் சுவாமி.
நான் படியலுக்கு போய் மைத்துனா வெள்ளிங்கிரி வந்தீர், என் பித்தை நீக்கி விட்டீர்.
எப்பா வெள்ளிங்கிரி வரலப்பா, டே பைத்தியக்கார கூதி,
உனக்கு பித்தம்
வேறெங்கு?
சங்கதூரம் வந்திருக்கிற.
சங்குதுவாரகைக்காய் என் அழைத்து வந்தாய்.
ஆமா சுவாமி.
எங்க மாமான்னு தேடித்தாங்கடா வந்த குருட்டு கூதி.
உண்மைதான்
மைத்துனா, என் பித்து வெறியை நீக்கி விட்டீர்.
மைத்துனா.
நான் உலகம் படியலுக்கு செல்ல வேண்டும், நேரம் ஆகிவிட்டது, சென்று வருகிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும், சரி சரி, நீ சென்று வா, நீ போயிட்டு வா, நாங்க பாத்துக்கிறோம். போடா அப்பா.
மாதவா, அண்ணா சென்று வரட்டுமா?
ஆனால் ஒன்று
என்ன
என்ன ஆவலுன்னா ரெண்டா?
ஏய் இருடா. ஏ சாமி, இப்ப எல்லாம் சோறு போட்டீங்க, இது யார் எடுப்பா?
இல்ல. ஆமா.
நீ எடுப்பியா நான் எடுக்கலாம்?
ஏய், சாப்பாடு சாப்பிட்டவர்கள் தானே எடுக்க வேண்டும்.
அப்படின்னா அது தர்மம் இல்லைங்க. உங்க பொண்டாட்டிங்கல்ல எல்லாம் போயிட்டாங்க, இப்ப யார் எடுப்பா இத?
ஆமா, வீட்டுல யாரும் பொண்டாட்டிங்களே இல்ல.
ஆமா,
போட்ட சாப்பாட்டுக்கு இலைய நம்ம போட்டவங்க எடுத்தாதான் புண்ணியம்.
புண்ணியம்.
ஆனா யாரும் இல்ல.
ஏமா அம்மா,
தங்கா, ஏமா சாப்பிட்டியா? இலை எடுத்தியா?
இல்லண்ணா,
இது நல்லா இருக்குதுடா நாயப்பா.
பார்வதி, இதுதான் உன் அண்ணன் செய்யற சித்து வேலை.
வா சாமி.
நாம எச்சல் எடுக்க வாடி வந்தோம்.
இத்தனை நாளாக ஒரு நாளும் நான் எச்சில எடுத்ததே இல்லையண்ணா.
அம்மா இல்லம்மா, இலை எடுக்கலையா கேட்டது. நீ எடுக்கல அப்படிதானே?
ஆமாண்ணா,
நீ சாப்பிட்டு அப்படியே மூடி வச்சு வந்துட்ட, எடுக்கல.
அவ்வளவுதாண்ணா, எடுக்கல.
வீட்டுல உங்க அண்ணி வேற இல்ல,
சரி
ரெண்டு அண்ணி இருந்தாங்களே, எங்க போயிட்டாங்க?
வேற அவங்க கொஞ்சம் சந்தைக்கு போய்
அம்மா எல்லாரும் பிருந்தாவனம் போயிருக்கிறாங்க, யாரும் பொம்பளைங்க இல்ல.
பகவானே, இங்க பார், பொம்பளைங்க இல்லைன்னு கவலைப்படாத.
அவரா எடுப்பாரு சாமி,
ஜெர்சி நாய் ஒண்ணு வந்து அமெரிக்காவில இருந்து வந்துக்குது. அதை ஒட்டமன்னா அடிச்சு தள்ளிடும்.
ஏய் போடா.
மைத்துனா
அதனால அந்த இலையை மட்டும் மைத்துனரை
அவரு எடுக்க முடியாது.
தேவி
எடுக்க சொல்லிடு.
சொன்ன பத்தியா, பிறந்த இடத்துக்கு போனா நம்மளுக்கு மரியாதை இருக்காதுன்னு சொன்னண்டி.
ஏ சாமி, சாமி, ஒரு பெண்மணி இல்லாத வீட்டுல வந்து ஒரு ஆண்மகன் எடுத்தா அது தப்பா தான் பேசுவாங்க.
சரி
நீங்களே ஒன்று இருந்தாலும் ஒரு பெண்மணி எடுத்தா அது மரியாதை. பகவான் சரி சாமி, நீயே எடுத்துட்டு வா, நீயே எடுத்துட்டு வா,
அண்ணா
இவன் கிட்ட இவ்வளவு யோசிக்கிறாங்க என்னமோ.
நீயே எடு.
சரி விடு, என் உயர்ந்தரத்துக்கு எல்லாம் மதித்து நானே இலையை எடுக்கிறேன்.
அதனால வேணாம் அண்ணா, மாயவா அண்ணா அண்ணா அண்ணா. அதனால எத்தனை நாள் இல்லாத காரணத்தினால் இந்த தினமானது தங்கை பார்த்து வீட்டில் வந்தாய் அம்மா, உன் கணவன் சாப்பிட்டு இலையை எடுமா என்று சொல்கிறாயே, நான் எடுக்கட்டுங்களா?
நானே எடுக்கிறேன். வேணாம் வேணாம்,
தேவி, உன் விருப்பம் எப்படியோ அப்படி செய்.
அப்படி
இல்லை என்றால் நானே எடுக்கிறேன்.
இருந்தா
இவன் அவசரப்பட்ட கூதியாட்டங்குது.
நாசமா போனவங்களா?
அகோல் போடு.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஏய், சுத்தி நல்லா பழங்காரு பழங்காரி பழங்காரி அங்காரிக்கு தூஞ்சைக்கும் அங்காரிக்கு வெள்ளாரம்மா. மண்டவாரி
ஓ ஓ ஓ ஓ.
நாராயணா, அண்டத்திற்கு ஆகாயத்திற்கும் அங்காள பரமேஸ்வரியாகப்பட்டவள்.